குறிப்பாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்வதற்காக பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதத்தில் இந்த குழு நியமிக்கப்பட்டது நான் அண்ணன் மாவிசிநாதராஜா மருத்துவ சத்யலிங்கம் ஸ்ரீ சோக தலைவர் சி வி கே சிவஞானம் பேச்சாளர் சுமந்திரன் மட்டக்கிழப்பு மாநகர முன்னாள் மேயர் சரணபவன் இந்த ஆறு பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது இந்த குழுவில் நாங்கள் கூடி இந்த விடயங்கள் தொடர்பாக குறிப்பாக தேர்தல் ஒவ்வொரு தென்பகுதி ஜனாதிபதி வேட்பாளர் கட்சிகளுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பாக ஆராய்வதற்கு இந்த குழு நியமிக்கப்பட்டிருந்தது இந்த குழு நாங்கள் முதல் கூடுவதற்கான காலம் திண்டிவிட்டது இப்பொழுது இன்றைக்கும் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இருக்கிற கிட்டத்தட்ட ஆறு கட்சிகளுடைய விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்ந்த இன்னும் சில கட்சிகளுடையதான் நாங்கள் ஆராய வேண்டியிருக்கிறது தொடர்ந்து இந்த குழு இன்னும் தலைவர்கள் கூடி சில முடிவுகளை எடுத்த அப்படின்னு நாங்கள் ஒரு தெளிவான அறிக்கையை மக்களுக்கு தரோம் சஜித் பிரிமாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து தொடர்பாக உங்களுக்கு மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பில் நாங்கள் இன்றைக்கு இதில் பேசியிருந்தாங்க இது தொடர்பாக இன்னும் தொடர்ந்து அடுத்த சிறப்பு கூட்டங்களையும் பேசித்தான் முடிவு நாங்கள் சொல்லுவோம் அவருடைய சஜித் பிரேமதாசாவோட கலந்துரையாடுவதற்காக சுமந்திரன் எம்பியை நியமித்தது அப்படியான ஒரு கருத்துக்கள் இருக்கு அது ஏற்கனவே அவர் சில விடயங்களை அவர்கிட்ட இருந்து கேட்கறதுக்காக அவர்கள் என்னென்ன விஷயங்களை தருவினோம் அது தனியார் சஜித்தோட மட்டுமில்லை ரணில் விக்ரமசிங்க நாமல் ராஜபக்ச அல்லது அனுர குமாரசநாயக்கா போன்றவருடைய தேர்தல் விடயங்களில் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்காக அவர்கள் என்ன வடிவங்களை எழுத்து மூலம் தர தயாராக இருக்கிறார்கள் என்ற விடயங்களை தொடர்பு கொள்வதற்கான ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் என்ற வகையில் அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டிருந்தது அந்தஸ்து வழங்கப்பட்டிருந்தது ஆகவே அது தொடர்பிலே அவர் அதை கையாளலாம் அதற்குரிய உரிமை வழங்கப்பட்டிருக்கிறார் இனி அவர்கள் தரப்பூர எழுத்து மூலமான ஆவணங்களை பொறுத்து தான் இந்த முடிவுகளுக்கு நாங்கள் போவோம் பொது வேட்பாளர்களுடைய ஆதரவை வெளிப்படையாகவே நான் சொல்லி இருக்கிறேன் இப்பொழுதும் உங்களுக்கும் அதை சொல்லுகிறேன் அது கட்சியில் இருக்கிறவர்களுடைய தனிப்பட்ட முடிவுகள் அது கட்சி எந்த விதமான பாதகத்தையோ அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பதையோ கட்சி கொள்ளவில்லை இப்பொழுதும் கூட நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி இருக்கிறேன் நான் நான் சார்ந்து அல்லது எங்களை மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட எனக்கு தரப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் நாங்கள் அந்த விடயத்தை கையாளம்